Welcome to Namachivaya real estate. அருமையான செம்மண் பூமி, ஒரு ரெண்டரை ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் நல்லா டார்க்கு செம்மண்ணுங்க, நல்லா ஓரளவுக்கு செம்மண் தாங்க, மணல் தர செம்மண்ணுங்க. அதே மாதிரி வந்துங்க நல்ல ஒரு லேண்டுங்க. இந்த தோட்டத்தில் மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாங்க, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடிங்க என்னோடய சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், தனி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், தண்ணி கிணத்துலேருந்து பாருங்கள் தொட்டியில் விட்டு வெளியில் போகுது. அதே மாதிரி வந்து பைப்பு எல்லாமே ஒவ்வொரு காட்டுக்குமே பைப்பு போட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வயலுக்கு போய் தண்ணி பாய்ஞ்சிருங்க. அதே மாதிரி வந்து பார்த்துங்க, இந்த தோட்டம் வந்து விற்பனை கேட்கறதுனால வந்து எதுவும் தோட்டத்தை வந்து பராமரிக்க ஆள் இல்லைங்க. எல்லாம் வெளியூரில் இருக்காங்க தோட்டத்தில் இருக்கிறவங்களாம். ஸோ பக்கத்து காட்டுக்காரவங்க தான் பார்த்து சொல்லிக்கிறாங்க. அவங்க அப்பா சும்மா வந்து பார்த்துக்கிட்டு கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு பற்றி சொல்லி பார்த்தீங்கன்னாங்க, நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு பதினஞ்சு தென்னை மரம் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தா ஒரு ரெண்டரை வருஷம் மதிப்பு உள்ள தென்னங்கன்றுகள் வந்து ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது மரம் இருக்குங்க இந்த தோட்டத்துலேயே. நல்லா லேண்டுங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் வாழை மரம் இருக்குங்க. பாருங்களா, வாழை மரமும் நல்லா காப்பில் இருக்குங்க, நல்லா காயாக இருக்குது. அதே மாதிரி வந்து தென்னை மரமும் நல்லா நீட்டானதுங்க. மண் நல்ல மண்ணுங்க. நம்ம இந்த தோட்டம் பிடிச்சிருந்தாங்க வாங்கிட்டுங்க, நீட்டாக நம்ம பராமரித்தோமா தோட்டத்தை நல்ல ஒரு இதுக்கு கொண்டுட்டு வரலாங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்தோட ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அதே மாதிரி இந்த ஏரியாவில் ரேட்டெல்லாம் நல்லா ஜாஸ்தி, நல்லா பார்த்தா நல்லா பராமரிப்பு உள்ள தோட்டமெல்லாம் மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து ஐம்பது லட்ச ரூபா டு அறுபது லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாங்க, நம்ம சேலம் டு வாழப்பாடி, வாழப்பாடி எடுத்து அதாவது மங்களபுரம் பொன்னாரம்பட்டி செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், தென்னை மரம்லாம் பாருங்கள் நல்லா காப்பில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பிடிச்சிருதுன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். பிடிச்சிருதுன்னா நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குங்க, ரீசெல் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு லேண்டு, அருமையான லேண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தா நமக்கு பஞ்சாயத்து, அதாவது பஸ் போக்கும் தார் சாலையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு டு அறநூறு மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதனால் ஜல்லி அதை தார் ஊற்றுறதுக்காக ஜல்லி போட்டு தான் வச்சுருக்காங்க. ரோடெல்லாம் ரோடெல்லாம் நல்லா அகலமான ரோடுங்க. ரோடு பயணம்லாம் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த தோட்டத்துக்கு அடுத்து பார்த்தா ஒரு ரெண்டு காடு தள்ளி பார்த்தோமா இந்த லேண்டெல்லாம் பிளாட்டு போட்டிருக்காங்க. பிளாட்டெல்லாம் போட்டு சேல் முடிஞ்சிருச்சுங்க இந்த ஏரியாவிலலாம். அது மாதிரி வந்து நல்ல ஒரு லேண்டு இடத்துல தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம். பாருங்கள், வீடியோ வந்து ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் இந்த தோட்டத்துலலாம் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி நல்ல லேண்டுங்க. லேண்டெல்லாம் பாருங்கள், ஒரு தென்னை மரமெல்லாம் பாருங்கள். மைண்டு நம்ம நீட்டாக பராமரித்தாங்க இன்னும் ஒரு வருஷத்தில் எல்லாமே போட வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த ரோடு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்களேன் கீழே ஜல்லி போட்டு மேலே மண் கட்டி பண்ணியிருக்காங்க. இது கூடிய சீக்கிரம் வந்து தார் ஊற்றின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்து ரோடு தான். நல்ல லேண்டு பாருங்கள், நீட்டான ரெண்டு மண்ணெல்லாம் பாருங்களா, இந்த மாதிரி மண் தாங்க, செம்மண் பூமி தான்.
பாருங்க. அதேமாதிரி வந்து வீடும் இருக்குங்க. அதாவது ஓட்டு வீடும் மெத்த வீடும் அர்ஜென்ட்டாகவே இருக்குங்க. அப்படியே முன்னாடி வந்து தாரசு வீடும் பின்னாடி ஓட்டு வீடாகவும் இருக்குங்க. உள்ளெல்லாம் ரூம்பெல்லாம் ஒரு நாலஞ்சு ரூம் இருக்குங்க. அதேமாதிரி வெளியில் பாத்ரூம் பாருங்கள், வீடு பாருங்கள். இந்த பக்கம் வந்து வில்ல வீடு இருக்குங்க. அப்படியே முன்னாடி வந்து தார்சா போட்டிருக்காங்க, சும்மா சின்னதாக போட்டிருக்காங்க. வீடு ஒரு நார்மலாக இருக்குங்க. பாருங்க, வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்குங்க. பிரச்சனை நல்ல வீடு, தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோட அமைஞ்சிருக்கு. அதுமாதிரி போர் கிடையாதுங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா நம்ம கிணத்துல தண்ணி இருக்குது, போரு அதாவது கிணத்துல தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம ஒரு போர் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாங்க. மோட்ரு நீர்மூழ்கி மோட்ரு போட்டு தண்ணி சிறப்பாக எடுத்துக்கலாங்க. பாருங்க, முன்னாடி பாருங்கள் தார்சு மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் முன்னாடி ஒரு வீடு, பின்னாடி இந்த பக்கம் ஒரு வீடுன்னு வச்சுருக்காங்க. கிணத்தோட இபி பாக்ஸ் இருக்குங்க. இதில் இடமும் நல்லா இருக்குங்க. கிணறு கிணறுலாம் வந்து பார்த்தோம்னா இல்லை அந்த சுற்றிலே வந்து அந்த செடி கொடிங்களாம் வளர்ந்துருக்குங்க. அதனால் கிணத்துல வந்து தண்ணி பார்க்க முடியலைங்க. தண்ணியெல்லாம் இருக்குது. அந்த எல்லாம் செடி வளர்ந்ததுனால அவ்வளோ இருட்டாகிறதுனால தண்ணி நல்லா வீடியோ எடுக்க முடியலைங்க. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்கள், வீடு பாருங்கள் முன்னாடியெல்லாம் அது இப்போ நேரில் வந்து பாருங்கள். அதேமாதிரி பக்கத்தில் எல்லாமே ஊரை ஒட்டி இருக்குங்களா, ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பென்சிங் இடமெல்லாம் இப்போ தற்சமயமாக தான் முடிஞ்சிருக்கு. வாங்கி அவங்க பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. Okay, thank.